உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய மாலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. இன்றைக்கி நம்ம வாடகை வீடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமாக தெற்கு பக்கம் வரணும். இதுக்கு நம்ம நம்ம நிற்கிற இடத்துக்கு பேர் அவ்வை நகர். இந்த அவ்வை நகரில் புதுசாக கட்டப்பட்ட இந்த வீடு ஒன்று வாடகைக்கு வருதுங்க. இந்த வீடு வந்து சின்ன பட்ஜெட்டில் உள்ள வீடு தான். வாடகை வந்து மாத வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அஞ்சு மாத அட்வான்ஸு. புது வீடு, இன்னும் யாரும் குடி வரல. சிங்கிள் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், மிகச்சிறிய கிச்சன், சிம்பிள் ஃபேமிலிக்கு உள்ள அழகான ஒரு கிச்சன். இது அந்த அழகான கிச்சன், சிங்கிள் பெட்ரூம், அழகிய ஹால். இந்த இடம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு மாதம் வாடகை. இந்த வீட்டுக்கு சர்வீஸ் ஹால்னு ஒன்று இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின், இங்கே இந்த ப்ரொஃபஷனலாக இருக்குங்க. இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த வீட்டுக்கும் வெளியில் இருக்கும். மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது ரெண்டுத்தையும் சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு மாதம் வாடகை அட்வான்ஸ். தொடர்பு கொள்ளுங்கள் Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.